ഹീസിക്കും അപ്പാൽ ഒരു മധുരും അതുകൊണ്ട് എന്തൊരു കരുത്ത അനുമതി കയ്യൂന അമ്പാ മാറി சென்ற தெளிவாக இருக்கிறது அதற்கு பின் அவர்களாக தீர்ப்புக்கு மாற்றமாக செய்தால் தெளிவான செய்தார் அவர்கள் வழிகட்டு விட்டார்கள் ஒரு ஆள் வந்து கேட்டார் அவர் நிக்காக முடிச்சு இருபது வருஷம் குழந்தை இல்ல ஆயுர்வேத வைத்தியம் செய்யப்பட்டிருக்கிறார் அதுல ஒரு பின் வழியாக ஏத்துறாங்க அதுக்கு இன்னொரு ரெண்டு மாசத்தில் இன்னொரு டப்லெட் குடிக்கணுமாம் குழந்தை உண்டாயிருமாம் இவர் கொஞ்சம் மார்க்கப்பட்டுள்ளார் தென் மாகாணத்தில் ஒரு பகுதியில் அவர் இந்தியாவில் பத்து வருஷம் அந்த கோர்ஸ் முடிச்சிட்டு வந்திருக்கிறார் இவரும் ரெடி வேற எனக்கு குழந்தை கிடக்க வழியே இல்லை இதுதான் செய்யணும் இவர் உடுப்பில் மாத்தி கட்டில் ஏறி இருக்கிறார் சும்மா கேட்டு பார்த்தார் என்ன மருந்து ஏத்த போறீங்க அவன் சொன்னானாம் இந்த மருந்து இருக்குது குரங்கட விந்தால தயாரிக்கப்பட்டது இது உள்ள போய் செயல்பாடு ஆனதுக்கு பின்னால மனித மூல வளரணும் இல்லையா மனிதன் வளர்ந்து குரங்கு குறைந்துட்டாங்க இது அதுக்காக அந்த மூல வளர்ச்சிக்கு இன்னொரு மருந்து ரெண்டு மாசத்தில் போடும் இந்த காசி குணுவரல இறங்கி ஓடி வந்தான் ஓடி வந்து கேட்குற அதுல இது கூடுமா கூடாதா எத்தனை பேருக்கு பிள்ளையும் பிறந்தீங்க முடியும் அவருக்கு தெரிஞ்ச கூட்டாளிமா இருக்கு நான் சொன்ன இப்படி ஆட்களை அவங்கள கேட்டு பாருங்க குரான் திந்த சட்டத்துக்கு பதில் எங்கடா பதில் கொடுக்கிற மதுகமுடைய சட்டங்களில் புகாக்கள் எந்த அளவுக்கு துல்லியமாக செய்திருக்கிறார்கள் என்றால் அக்காலத்தில் நிகழாதது ஆனால் எதிர்காலத்தில் நிகழ முடியும் என்று உள்ளதற்கும் இப்படி நிகழ்ந்தால் அதற்கு பரிகாரம் இதன் எழுதி வச்சிருக்கிறார் சல்லா அலிஸ்லம் அவர்களும் அறிஞர்களிட்ட சொன்னான் அறிஞர்கள் அனுப்பினான் இருக்கும் போதே சகாபாக்கள் சில சட்டங்களை வேறு சில சகாபாக்கள் அறிஞர்கள் இன்னொரு அறிஞர்கிட்ட ஒரு மதுக கேட்டு பின்பற்றது இருந்திருந்தால் ரசூல் சல்லாஸ் தருத்திருப்பார் புகாரியில் இருக்குது ரெண்டு மனிதர்கள் ஒரு ஆள் கொஞ்சம் படிச்சவர் கொஞ்சம் போதாது படிச்சோடு பேசினார் வீட்டுல வைத்து கூலி வேலை செய்தார் இவரோட மனைவியோட தவறாக நடந்துட்டார் நான் எங்கட ஊர்ல இருக்கிற அறிஞர்கள்ட்ட கேட்டேன் அவங்க சொன்னாங்க நூறு ஒட்டகம் கொடுங்க அடிமையை உரிமை விடுங்க நான் உரிமை விட்டேன் பிறகு இன்னும் சில அறிஞர்கள்கிட்ட கேட்டேன் அவங்க சொன்னாங்க இல்ல ஓ நமானுக்கு நூறு கசையடி அடிச்சு ஊர்ல இருந்து ஒரு வருஷம் விளக்கி வைக்கணும் எதையார சொல்லுங்க ரசூல் சல்லா அலிஸ்லம் சொல்லல நான் ஹயாத்தோடு இருக்கத்துல நீங்க வேற வந்த போய் கேட்கிற இல்ல இமாமா அவனிட போய் கேட்கிற அப்படி சொல்லல சொன்னாங்க ரெண்டாவது சொன்னது சரி நூறு ஒட்டகத்தை திருப்பி எடுங்க அடிமையை திரும்பி எடுங்க நூறு ஒரு வருஷம் விளக்கி காலத்துக்கு பின்னால் சகாபாக்கள் மட்டும் இருக்கிறாங்க அப்படிப்பட்ட காலத்திலேயே எல்லா சகாபாக்களும் எல்லா சட்டத்தையும் சுயமாக ஆய்வு செய்தவர்கள் அல்ல அது மனித இனத்தில சாத்தியமும் இல்ல அல்லா எல்லோருடைய அறிவையும் புத்தியையும் ஒரே தரத்தில் வைக்கல இமாம் இபுல் கைமல் ஜௌசியா எழுதுறாங்க சஹாபாக்களில மார்க்க தீர்ப்பு வழங்கும் தகவல் உள்ளவங்க சுமார் நூத்தி முப்பத்தி மூணு பேர் தான் இருந்தாங்க ஒன்னேகால் லட்சம் சகாபாக்களுக்கு பத்துவா கொடுக்கிற தகமை உள்ளவங்க நூத்தி முப்பத்தி மூணு பேர் வெள்ளர் யாருன்னு பின்பற்றிமாங்க அந்த நூத்தி முப்பத்தி மூணு பேர் தான் கேட்டாங்க புகாரிய மேல வாசிக்கிறது மாதிரி எங்க பார்த்துட்டு வாசிக்கணும் மக்காவில் இருந்து ஒரு ஹஜ் ஒரு ஹாஜி கடைசியாக திரும்பும் போது காபாவுக்கு பிரியாவிட கொடுக்கும் தவா ஒரு பெண்ணுக்கு திரும்பி வரும் நாளில் மாத விளக்கு ஏற்படுகிறது

இவன் அப்பாஸ் அலி அல்லாஹு சொன்னாங்க இல்ல அவக்கு தவா புல்வதா கடமை இல்ல அவ போலாம் சாபாக்கு ரெண்டு பேரும் சொன்னாங்க நாங்க மாதாம சொன்னாங்க சாபித்துடைய கருத்தை விட்டுட்டு உங்களோட கருத்து வர தயார் இல்ல எங்கட மாதிரி ஒரு புத்தியுள்ளவர் எங்களோட இருக்கிறாங்களே அவங்க மாதிரி புத்தியுள்ள ஒருத்தர் தான் இவன் அப்பாசன் என்ன சொல்லிவாரு நான் ரசூல்ல்லாட்ட சுண்ணாவை சொல்றேன் நீங்க செய்திபட சாபி தண்டி ஒரு இமாமல கருத்தையே சொல்லீங்க நீங்களை சிறுக்கிராபோ வினோத்காரங்க தெண்ணி பாரு யுனாபாசரர் எல்லாரும் சுண்ணாவ சுண்ணாவா படிச்சவர் யகூதிகளோட புஷ்ல படிச்சவர் அல்ல அவரு சுண்ணாவ ரசூல்லாட்டின்னு படிச்சவரு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு சரி நீங்க வைத்து ரெண்டு பேரையும் விட்டுட்டு மூணாவது வாழ்கிட்ட கேளுங்களே அதுல தும்மும் சிலமாட்ட கேளுங்களே கேட்டு என்று சொல்லல நியாயம் அவர்களுடன் இருக்கும் அறிஞரின் கருத்தை தகமையுள்ள அறிஞரின் கருத்தை அவர்கள் பின்பற்றுகிறார்கள் சரி என்று சகாபாக்கள் அங்கீகரிக்கிறார் இதுபோல அனந்திர சொத்து பிரிக்கிறது சம்பந்தமாக புகாரியில கிதாபுள் இருக்கிறது அபூ முலாட் கேட்கிறான் அவரை அதை பிரிக்கிற முறையை சொல்றாரு அப்படியே வந்து அப்துல்லா இவ்வளவு ஸ்ரோதிரம் எல்லாம் கேக்குறாங்க அவர் வேறொரு முறையில பிரிச்சு காட்டுறாரு முறையில பிரிச்சு காட்டுறார் இவங்க போய் அவங்க சொல்லின்னு சொல்றாங்க நாங்க இவ்வளவு ஸ்ரோதிலத்துல காட்டினோம் கேட்டோம் நீங்க சொன்னதை பார்க்க வித்தியாசமாகத்தான் அவர் பிரிச்சார் சொன்னார்கள் லா தஸ் மாதா மகாதல் ஹி குரு பி புகாரியில் இருக்கிறது இந்த மாபெரும் அறிஞர் இவ்வளவு ஸ்ரோத் இந்த ஊரில் இருக்கும் வரை அவரிடம் மட்டும் நான் மார்க்கம் கேட்க வேண்டும் என்னிடத்தில் கேட்கக்கூடாது என்னிடத்தில் கேட்கக்கூடாது ஒரே தக்லீது செய்யும்படி சஹாமி வழிகாட்டுகிறார் புகாரில் இருக்கு சஹாபாக்களுடைய காலத்திலேயே ஒரே அறிஞரை பின்பற்றும்படி வலியுறுத்தப்பட்டிருக்கிறது ஏன் மக்கள் மனோ இச்சையை பின்பற்றி பிழையான வழியில போகாம இருக்கிறதுக்காக வெளியில போறவங்க ஏன் போறாங்க அவங்களுக்கு வெளியாஷான கருத்து இருக்கு சுமை எலும்பு நேரம் வசதியான கருத்து கிடைக்குமே இதனால தான் இமா மவுசா ரஹமத்துல சொல்றாங்க யாரு ஒவ்வொரு அறிஞராலே பிழைகள் போயிருக்கலாம் அந்த கருத்துக்களை மாத்திரம் லேசிக்காக மார்க்கத்தை பின்பற்ற போனால் இஸ்லாத்தை கலட்டி வச்சுட்டு தான் மூத்தாக வரா முருத்தாக தான் மூத்தாக வரா இதனால் மதுகபுடைய தேவை என்ன நல்ல வழங்குங்க மதுகபுண்டை ஏன் பின்பற்றணும் எங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் உள்ளே நேரடியான பதில்கள் குரானிலும் ஹதீசிலும் நேரடியாக பார்க்க முடியாது அதுல இருந்து தெரியும் இப்ப வர புதிய பிரச்சனை குரான் காட்டேலாது குரானில் சொல்லப்பட்டுள்ள தெளிவாக வெளிப்படையாக சொல்லப்பட்டுள்ள பதில்கள் கொஞ்சமானது வரக்கூடிய பிரச்சனைகள் ஏராளமானது வரக்கூடிய பிரச்சனைகளுக்குரிய தீர்வுகளை அல்லாஹ் அதற்குள்ளே மறைத்து வைத்திருக்கிறான் அவைகளை கிண்டி உள்ளே இருந்து வெளியெடுத்து தருபவர்கள் தான் ஆய்வாளர்கள்